Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க பிளாக்குக்குள்ளே போகலாம். நம்ம முத்தாரம்மன் கோயிலில் நம்மளுக்கு கும்பாபிஷேகம்னு போட்டிருந்தாங்க. அந்த முத்தாரம்மன் கோயில் கூட சார்ந்த கோயில் தான் நம்மளுடைய விநாயகர் கோயில். முதல்ல ஃபஸ்ட்டு விநாயகருக்கு நம்ம குடமுழுக்கு விழா பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தான் நம்ம முத்தாரம்மன் கோயிலுக்கு. அந்த விநாயகர் பேர் அக்காசாலை விநாயகர். இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம காலையில் ஒரு 7 மணிக்கு அவருக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கூட்டம் எல்லாமே வந்துட்டாங்க. மேலே வந்து அர்ச்சகரும் ஏறி நின்னார். இப்போ வந்து குடமுழுக்குக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சுங்க. இப்போ இது வந்து நம்ம அக்காசாலை விநாயகர், அப்புறம் நம்ம முத்தாரம்மன், அப்புறம் வந்து பரிவார மூர்த்திகள் எல்லாருக்குமே சேர்ந்து தான் மகா கும்பாபிஷேகம் நடக்கு. 15 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ நடக்குங்க. இது ஃபஸ்ட்டு வந்து காலையில் எல்லோரும் வந்தாச்சு. இப்போ கும்பாபிஷேகத்துக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. எல்லாம் நல்லா மந்திரங்கள் ஓதிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பூவை போட்டு போட்டு எல்லா மந்திரங்களும் ஓதி அதுக்கப்புறம்தான் கடைசியாக நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லாரும் வந்து இப்போ வெயில் அடித்தாலும் எல்லாருமே நல்ல கடவுள் பக்தியோடி கும்பாபிஷேகத்துக்காண்டி மக்கள் ஃபுல்லாக மேலே ஏறி நிற்கிறவங்க ஃபுல்லாக மேலே நின்னாங்க. கீழே நிற்கிறவங்க ஃபுல்லாக கீழே நின்னாங்க. காலையிலே நடந்தனால ரோட்டில் அந்தளவுக்கு கொஞ்சம் கூட்டமும் இல்லை. எல்லாருமே நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக நின்று நல்லா சாமியை வந்து கும்பிட முடிஞ்சிச்சு. இது வந்து நம்மளுக்கு வந்து என்ன வேண்டுனாலும் இந்த விநாயகர்கிட்ட வேணால் அப்படியே நடக்குங்க. அந்த அளவுக்கு சக்தி உள்ள விநாயகர். இப்போ வந்து கும்பாபிஷேகம் விழா நடந்துருக்கு. இனிமேல் வந்து நம்ம கோயிலில் எப்பவும் போல் எல்லா பூஜையுமே நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த விழாவுக்கு வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. வெளியில இருந்து கூட ஆட்கள்லாம் வந்திருந்தாங்க. அதே மாதிரி மடத்துல இருந்தும் சாமிகள் வந்திருந்தாங்க. இப்போ அந்த பூஜை வந்து நடந்துகிட்டே இருக்குது. இது முடியவும் நம்மளுக்கு வந்து கும்பாபிஷேகம் வந்து பண்ணிடுவாங்க. பாருங்கள், நீங்களும் எங்கள் கூடயே பாருங்கள். உங்களுக்காண்டி தான் வீடியோ. அந்த வெயிலையும் நின்று உங்களுக்காண்டி கவர் பண்ணி எடுத்திருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு. நீங்களும் அந்த அக்காசாலை விநாயகரோட ஆசையை பெறுங்க. இவர் நினச்சதெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பார். உண்மையிலே விநாயகர்கிட்ட வேணுன்னா அப்படி நடக்கும். எல்லாருமே வேண்டிட்டு ஒரே ஒரு தேங்காய் மட்டும் வெடல போட்டு போயிடுவாங்க. உண்மையிலே அவ்வளோ சக்தி உள்ள விநாயகர். ரொம்பலாம் ஒன்றும் நம்ம செய்ய வேண்டாம். ஒரு தேங்காய் மட்டும் வெடல போட்டால் போதும். அந்த அளவுக்கு அவர்கிட்ட நம்ம வேண்டது வந்து நிறைவேறும். இப்போ கோயிலுக்கு கும்பாபிஷேகம் டைம் ஆகிடுச்சி. டைம் கரெக்டாகவும் அவர் எடுத்து கும்பாபிஷேகம் அந்த நீர் கொண்டு வந்திருந்தாங்களா கலசத்தில், அந்த நீரை வந்து குடத்துல கொண்டு வந்த நீரை வந்து கலசத்தில் ஊற்றியாச்சு. எல்லா மக்களும் சந்தோஷத்தோடையும் ஆரவாரத்தோடையும் பூக்கள் தூவி மலர் தூவி கும்பாபிஷேகம் இனிதே நடந்ததுங்க.